அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனும் தாலசன் நீலமேக சுவாமி தன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொத்தரும் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற அடைமொழியோடு எல்லா வல்ல இறைவனர்களால் தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காணவிருப்பது திருத்தருமபுரம் யா பண் யாழ்முறை திருச்சிற்றம்பலம். மாதர் மடப்பிடியும் மடவண்ணமும் அன்னதோர் நடையும் மலைமுகல் துணையென மகிழ்வீர் பூத வினப்படை நின்றிசை பாடவும் ஆடுவர். அவர் படைச்சடை நெடுமுடியதோர் புனலர் வேதமோடு யாழிசை பாடுபவர். ஆழ்கடல் வெண்டிரை இறை நுரை கரையொரு தோம்பி நின்று அயலேதாத வில் புன்னை நயக்கும் மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் தர்மபுரம் பதியே. பொங்கு நடைப்புகளில் விடையாம் அவர் ஊர்தி வெண்பொடியணி தடங்கொன்மார்பு பூணமூள் புரள மங்குளி தைத்தவம் மதிசூடுவர் ஆடுவர். வளம் கிணர் புனல் அரவம் வையகிய சடையர் சங்குகடல் திரையால் உதையுண்டு செறித்திருந்து உசிந்தசை திசைந்துஜேரும் வெண்மணற்குவை மேலே. தங்குக திருமணி நித்தில நெல்லில் ஆள்க நின்று இளங்கொழில் நலங்கெழில் தர்மபுரம் பதியே. எல்லாம் வல்ல இறையருளுடன் இன்று நாம் பார்த்திருப்பது திருத்தருமபுரம் தேவார பாடலில் நீ படித்தோம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு நன்றி. ஏன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் ஏன் சொல்கிற காரணம்னா, தினம் ஒரு தேவாரம், நாளைய பஞ்சாங்கத்து தினசரி வாசிப்பு, இதெல்லாம் வந்து மக்களுக்கு கிடைக்கணுங்கிறது இறைவனோட ஒரு அனுக்கிரகம் கிடைத்தனால தான். நான் இதை மேலே சொல்லணும்னு கனவுலன்னு நினைக்கல. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிஞ்சு, உங்களுக்கு நன்றி தெரிஞ்சு, கோடான கோடி நன்றி தெரிஞ்சு, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.